கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறைவார்த்தை ஆதியாகமம் 31:42 பின்பகுதி. தேவன் என் சிறுமையையும் என் கை பிரயாசத்தையும் பார்த்து நேற்று ராத்திரி உம்மை கடிந்து கொண்டார் என்று சொன்னான். Genesis 31:42. God has seen my affliction and the labor of my hands and rebuked you last night என்று வாசிக்கிறோம். லாபான் யாக்கோபு திருட்டளவாய் போய்விட்டான் என்று தன் சகோதரர்களை கூட்டிக் கொண்டு பின்தொடர்ந்து கீலேயாத் மலையிலே யாக்கோபை கண்டுபிடித்தான். அந்த நேரத்திலே லாபானோடு யாக்கோபு பேசுகிறதைத்தான் இங்கே வாசிக்கிறோம். ஆபிரகாம் ஈசாக்கு என்பவருடைய தேவன் என்னோடே இராமற் போனால் என்னை வெறுங்கையோடே நீர் அனுப்பியிருப்பீர். இப்பொழுது என் ஆண்டவர் என்னுடைய சிறுமையையும் உழைப்பையும் பார்த்து நேற்று இரவிலே சொப்பனத்திலே தோன்றி உன்னை கடிந்து கொண்டார். யாக்கோபோடே நன்மையை அன்றி தீமையை ஒன்றும் பேசாதபடிக்கு, செய்யாதபடிக்கு கூட அல்ல, பேசாதபடிக்கு எச்சரிக்கையாய் இரு என்று தேவன் அவரை கடிந்து கொண்டார் என்பதை நாம் இங்கே வாசிக்கின்றோம். ஆண்டவர் யாக்கோபோடு கூட இருந்தார். தன் சகோதரனையும் சகோதரரையும் தகப்பனையும் ஏமாற்றி விட்டு வந்தாலும் அவரோடே பெத்தேலிலே சொப்பனத்திலே தோன்றி வாக்குறுதிகளை கொடுத்த தேவன் அதை நிறைவேற்றுவதற்காக யாக்கோபு திரும்பி வருகிற வரைக்கும் கூடவே இருப்பேன் என்கின்ற அந்த வார்த்தையை உறுதிப்படுத்தி தேவன் தம்முடைய தயவையும் இரக்கத்தையும் அவருக்கு காண்பித்தார் என்பதை நாம் வாசிக்கிறோம். தேவன் தம்முடைய பிள்ளைகள் மேல் கொண்டிருக்கின்ற வைராக்கியத்தை இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.